கோள்கள் காரணம் பூதநாத தத்துவம் தேகம் சொல்வது, கோள்கள் சொல்லும் தத்துவம் பூஷன் சொல்வது. ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம்.
நேயர்களே, பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் Dr. பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம் அருணாச்சலம் சிதம்பரத்துல இருந்து எழுதியிருக்காங்க. மதிப்பிற்குரிய பூஷண்ஜி ஐயா அவர்களே, ஜாதகத்தை வைத்து குல தெய்வம் அறிய முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நிறைய பேர் கேட்குறாங்க அது போல், சார் ஜாதகத்தை வச்சுட்டு குலதெய்வத்தை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது, எல்லாரும் குலதெய்வத்தை கும்பிடாதனால தான் குற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சார். அதாவது தெய்வத்தை கும்பிடாதனால குற்றம் அப்படிங்கிற கான்செப்டே தப்பு. நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்கள். சாமி அப்படின்னா அவர் தண்டனைக்கு வந்தவரா? இப்போ ராமசாமி இருக்கார், ஒரு பெரிய ஆள், அவரை போய் பார்க்கலன்னா அவர் கோச்சுப்பார். ஆனால் கடவுளுங்கிறது உள்ளத்தை கடந்த நிலை. உள்ளத்தை கடந்த நிலை அப்படின்னா ஒரு ஒரு சுவையான ஒரு விஷயம் உண்டு. என்னென்னா, சும்மா இப்போ ஒரு இதில் படித்தேன், கிருஷ்ண பரமாத்மா வந்து கிரிக்கெட் பார்த்துக்கிட்டு இருந்தாராம். கூடவே ஒரு இந்தியர் உட்காந்து கிரிக்கெட் பார்த்துருந்தாரா. பாகிஸ்தான் இந்தியா கிரிக்கெட் விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சான். பாகிஸ்தான் க காரங்க ஜெயிக்கிற நிலைக்கு வரும்போது கிருஷ்ண பரமாத்மா சிரிச்சாராம். இந்தியா வந்து ஜெயிக்கிற நிலைக்கு வரும்போது கிருஷ்ண பரமாத்மா ஜெயிச்சாராம், சிரிச்சாராம். ஆனால் வந்து அங்கே வந்து இந்த இந்தியர் வந்து ரொம்ப கோவப்பட்டாராம், பாகிஸ்தான் ஜெயிக்கும் போது எப்படி நீங்கள் சிரிக்கலாம் அப்படின்னு, எங்கள் பக்கமாக அவங்க பக்கமான்னு கேட்டாராம். அவர் சொன்னார், நான் ஆட்டத்தின் பக்கம் அப்படின்னார். அந்த ஆட்டத்தை நான் ரசிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே ஒன்று தான் அப்படின்னார். அப்படின்னு ஒரு ஒரு சுவையான ஒரு இது சொல்லிருக்கு. அப்படின்னா அந்த சரிசமமாக நோக்கக்கூடிய திறன் தான் கடவுளுடைய திறன். யாராக இருந்தாலும் எல்லாம் ஒன்று தான். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு யாராக இருந்தாலும் ஒன்று தான். அது போல் வந்து கடவுள் வந்து தண்டனைக்கு தண்டனை தருவார். நீ குலதெய்வத்தை கும்பிடலைன்னா அவனுக்கு தண்டனை எங்கேயும் சொல்லலை. ஆனால் குலதெய்வத்தை கும்பிடணுமானா கண்டிப்பாக கும்பிடணும். ஆனால் தெரிய தெரியலைன்னா அதுக்காக என்ன செய்ய முடியும்? இப்போ வந்து உங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஜாதகத்தை பார்த்தா குலதெய்வத்தை சொல்லிடலாம் அப்படின்னா, இப்போ வந்து சிவகங்கை மாவட்டம் பக்கத்தில் பார்த்தா கருப்பர் இருப்பார், ஐயனார் இருப்பார், எல்லா இடத்துலையும் இருப்பாங்க, முனீஸ்வரர் இருப்பார், பாவாடை ராயன் ஒரு சுவாமி இருப்பார், அப்புறம் வந்து கட்டுச்சோத்து கருப்பர்னு இருப்பார், அப்புறம் வந்து பெரிய கருப்பர்னு இருப்பார். இப்படி நிறைய ஆலயங்கள் இருக்கும், நிறைய இடத்துல பார்க்கலாம் நீங்கள் நிறைய. அப்புறம் அந்த அம்மன் நிறைய பேர் வரும், விதவிதமாக அம்மன் பேர்கள்லாம் வரும். ஸோ இது எல்லாமே ஒருத்தருக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அவளையும் ப்ராசஸ் பண்ணி இந்த கோயில் உங்களுதுன்னு சொல்லலாம். ஒருத்தர்கிட்ட வந்து சொன்னால் ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. ஒருத்தர் சொன்னால், திருச்சியில் இந்த இடத்துல உங்களுக்கு பூர்வீகத்தில் கோயில் இருக்குன்னு, அந்த இடத்த போய் ஒரு ரெண்டு ஏக்கர் நிலத்தை வாங்கி தோண்டி பார்த்தா நாங்கள் சிலை இருக்கான்னு சொல்லிட்டு, ஆனால் லட்சக்கணக்கில் பணம் செலவழிச்சேன் சார், அது ஒரு பெரிய விஐபி திருச்சியில். அதிர்ச்சியாக இருந்தது எனக்கு, இப்படிலாம் கூட நம்புவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு குலதெய்வத்தை வந்து ஜாதகத்தில் நிறைய பேர் நினைக்கிறாங்க, அஞ்சு குடைவன் செவ்வாய்னா முருகனை வழிபடுங்க, அஞ்சு குடைவன் குருனா முருகன் வழிபடுங்க, தட்சிணாமூர்த்தி வழிபடுங்க, இல்லை பெருமாள் அப்படி ஏதாவது ஒன்று சொல்லிடுறாங்க. உண்மை என்னென்னா, நீங்கள் குலதெய்வத்தை வந்து ஜாதகத்தை வச்சு அறிய முடியாது. ஆனால் பிரச்சனாருடம் பார்க்கும்பொழுது எந்த தெய்வத்தை வழிபடலாம் தெரிஞ்சுக்கலாமே தவிர இதுதான் உன் குலதெய்வம்னு சொல்ல முடியாது. அது சொல்கிறதுக்கான வழிமுறை இல்லை. என்ன காரணம்னா, சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கோயில், இந்தியாவில் உள்ள அத்தனை கோயில் தெரிஞ்சிருக்கணும். அத்தனை ஆலயத்துடைய சுவாமியோட பேரும் தெரிஞ்சிருந்தால் தான் சொல்ல முடியும். இப்போ பாவாடைராயன் ஒரு சுவாமி இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இருக்குது, எப்படி சொல்ல முடியும்? ஸோ அந்த பால்முனி, இந்த மாதிரி மச்சமுனி நிறைய இருக்குது ஆக்சுவலாக நம்ம முனீஸ்வரர்களே எந்தன்னு நம்ம சொல்ல முடியும்.
ஸோ அதனால் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு குலதெய்வத்தை தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து சமயபுரம் மாரியம்மன், இல்லைன்னா திருவேற்காடு கருமாரியம்மன், கருமாரியம்மன், மாரியம்மன் போன்ற தெய்வங்களை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும்.
ஓகே, நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
ஞாயிற்றுக்கிழமை பிறந்த அன்பர்கள் தங்கள் வாழ்க்கையின் இடையூறுகளை களையச் செய்ய வேண்டிய பரிகாரம், பரணி நட்சத்திரம் என்று சூரிய நாராயணன் இல்லை சத்யநாராயணன் இல்லை பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு ஆறு புது மண்ணகல் விளக்கில் தாமரை நூல் திரி போட்டு நெய் விட்டு விளக்கேற்றி வழிபட்டால், அதாவது பரணி நட்சத்திரத்தினைக்கு வழிபடணும். அப்படி வழிபட்டு வந்தால் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவருடைய வாழ்க்கையில் உள்ள இடையூறுகள் நீங்கி வெற்றி பெறுவார்கள்.
இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.